வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த usha மிஷின் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோவுக்கு கீழே அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு தாரேன், பார்க்காதவங்க அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த usha மிஷினை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து தையல்லாம் எப்படி போடணும் அப்படின்ற டீட்டெயில் வந்து அந்த வீடியோவில நான் கொடுத்துருப்பேன். இப்போ பாபினில் நூல் எப்படி சுற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாபினில் நூல் சுற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சைடில் இதே மாதிரி வந்து ரவுண்டாக இருக்குது இல்லையா, இதை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கொக்கி மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து ரைட் சைடு மேலே பார்த்து தள்ளினீங்க அப்படின்னா அது வந்து நகன்றும். அதுக்கப்புறம் வந்து பாபினை வந்து அதில் மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு நூலை போட்டுட்டு இதுலேருந்து நூல் எடுத்து இப்போ ஒரு இந்த இந்த இடத்துல ஒரு ஒரு லைன் மாதிரி இருக்கு இல்லையா ரவுண்டாக, அதில் வந்து அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு திருப்பி இந்த பக்கம் நீங்கள் பாபினுக்கு கொண்டு வந்து அதில் அப்படியே நூல் சுற்றிக்கோங்க. நார்மலாக அந்த மிஷினில் எப்படி நூல் நீங்கள் நூல் சுற்றுவீங்களோ அதே மாதிரி லைட்டாக ஃபஸ்ட்டு சுற்றிட்டு இதை லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு எப்போதும் போல் நீங்கள் பெடலை அழுத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு நூல் வந்து இதில் சுற்றிடும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரி பார்த்தாலே தெரியும். இதில் பாருங்கள், நூல் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காக சுற்றுது இல்லையா. அதுக்கப்புறம் த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாபினை வந்து இது உள்ளே வந்து எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கேஸில் மாட்டிட்டு நீங்கள் பாபினை நார்மலாக அந்த மிஷினில் வந்து உங்களுக்கு சைடில் கொடுத்துருப்பாங்க பாபின் கேஸ் மாட்டை. இது வந்து டைரெக்டாக வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருப்பாங்க. மேலே இதை வந்து இப்படி தூக்கி பிடிச்சிட்டு இது உள்ளே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா டொக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நூலை உள்ளே விட்டுட்டு நார்மலாக நீங்கள் அந்த மிஷினில் எப்படி உள்ளே நூல் வந்து எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ இதில் நூல் வந்து எப்படி கோர்க்கணும் அப்படின்னு பாருங்கள். இந்த மிஷினில் த்ரெட்டு வந்து மேலேருந்து நீங்கள் எடுத்து கொண்டு வரணும். கொடுத்து வந் கொண்டு வந்துட்டு இப்போ நான் இதில் காமிக்கிற மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வளைச்சி எடுக்கணும். ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வளைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு எஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே அந்த நூலை விட்டுக்கோங்க. இப்போ அதை நீங்கள் உங்களுக்கு இப்போ சைடில் உள்ள அந்த வீலை வந்து லைட்டாக அழுத்துனீங்க அப்படின்னா அது வந்து மேலே வரும். அந்த மிஷினில் நமக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது வந்து மேலே வரும். அது உள்ளே வந்து நீங்கள் ஒரு கேப் மாதிரி இருக்கும், அந்த கேப்பில் அந்த நூலை கொடுத்துக்கோங்க. நூலை கொடுத்து எடுத்துட்டு திருப்பியும் இந்த பக்கம் வந்துட்டு அடுத்து இதில் நூலை வந்து உள்ளே கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, இதில் வந்து கொடுக்கணும். உள்ளே கொடுத்தாச்சு. இப்போ நார்மலாக நீங்கள் நூல் எப்படி கோர்ப்பீங்களோ அதே மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு நீங்கள் பாபினை நூல் வந்து மேலே கொண்டு வர்றதுக்கு அந்த மிஷினில் எப்படி இது பண்ணுவீங்களோ அதே மாதிரியே இதில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நூல் வந்து நம்ம கோர்த்தாச்சு. இப்போ வந்து தையல் வந்து ஒரு சில தையல் வந்து நான் அதில் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். டிசைன் தையல் எப்படி வருது பாருங்கள்.
குழந்தைகள் ட்ரெஸ்ஸில் நம்ம போடுறதுக்கு இது சூப்பராக இருக்கும் இந்த டிசைன்ஸ்லாம். அதே மாதிரி ப்ளவுஸில் பின்னாடி வந்து நெக்கில் டிசைன் கொடுக்கறதுக்கு இதே மாதிரி போடலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தையல் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சீல உள்ள தையல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லோ கலர் தையலுக்கு இதில் எல்லோ கலர் இருக்குது பாருங்கள், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வித்து வந்து நீங்கள் இந்த டி சிக்ஸாகில் டிசைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இதில் தான் வைக்கணும். டிசைன் தையல் போடுறதுக்கு அதில் தான் நீங்கள் மாற்றணும். நார்மல் தையல் அப்படின்னா அதுலேயே வந்து க்ரீன் கலரில் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் கொடுத்துருப்பாங்க, அதை மாற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு சில டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் குழந்தைகளோட ட்ரெஸ்ஸில் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் செலக்டர் ஆப்ஷன்லேயே உனக்கு உங்களுக்கு க்ரீன் கலரும் எல்லோ கலரும் இருக்கும். இப்போ க்ரீன் கலர் உள்ளதில் க்ரீன் கலர் தையல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் எஸ்எஸ் இருக்குது இல்லையா, அந்த எஸ்எஸ்ஸை ப்ளஸ் மைனஸ் கொடுத்துருப்பாங்க, அதை மாற்றிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா ப்ளஸில் வச்சுக்கோங்க, சிறுசாக வேணும்னா அந்த எஸ்எஸ் மாற்றிக்கிட்டு மைனஸ் வச்சுக்கோங்க. முதல்ல செலக்ட் பண்ண வேண்டியது செலக்டர் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுக்கு எல்லோ கலரில் உள்ள தையல் வேணுமா க்ரீன் கலரில் உள்ள தையல் வேணுமான்றதை சூஸ் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு கிழிஞ்ச கிளாத் ஏதாவது உங்களுடைய கிளாத் ஏதாவது கிழிஞ்சிருக்கு அப்படின்னா அதை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தச்சு காமிக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கட் பண்ணியிருக்கேன். இதில் வித்து வந்து நீங்கள் லாஸ்ட்டு வச்சுக்கணும், செலக்டர் ஏல வச்சுக்கணும், லென்த்து வந்து ஒன்றுலேருந்து ஜீரோ வரைக்கும் வச்சுக்கணும். நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிக்ஸாக் போட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே அது மேலே வந்து தையல் ரெண்டு கிளாத்தையும் ஒன்று போல் வச்சுக்கிட்டு இப்படியே தையல் போட்டு வந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். உங்களுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக நான் வேறு த்ரெட்டு யூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஒரே சேம் கலர் போட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கிழிஞ்சிருக்கு அப்படின்றதே தெரியாது, ரெண்டு கிளாத்தும் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஜாயிண்ட் ஆகிட்டு. அடுத்து இதில் நார்மல் ஓவர்லாக் எப்படி போடலான்னு பார்க்க போகிறோம். இது ஓவர்லாக்லேயே ரெண்டு இருக்குது. இதில் நார்மல் ஓவர்லாக் ஒன்று இருக்குது, ரவுண்டு ஓவர்லாக் ஒன்று இருக்குது. இப்போ நார்மல் ஓவர்லாக் நான் எப்படி போடலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வித்து வந்து லாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஜிக்ஸாக் டிசைன் இருக்கு இல்லையா, அதை வந்து லாஸ்ட் வரைக்கும் வச்சுக்கோங்க. செலக்டர் வந்து சிக்கும் டி டிக்கும் இடையில வச்சுக்கோங்க. லென்த்து வந்து எஸ்எஸ்ல வச்சுக்கோங்க. ஃபுட்டு வந்து நார்மலாக ஜிக்ஸாக் ஃபுட்டு தான் நீங்கள் போட்டிருக்க ஃபுட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து இதே மாதிரி வந்து ஓவர்லாக் பண்ணுறதுக்கு இதே மாதிரி உ அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் ஓவர்லாக் பண்ணக்கூடிய இடத்துல இதே மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தையல் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். இந்த இதெல்லாம் வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த ஓவர்லாக் வந்து அந்த கிளாத்துடைய எண்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். இப்போ ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கேன் பாருங்கள். ரவுண்டு ஓவர்லாக்குக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வித்து வந்து அந்த ஜிக்ஸாக் வச்சுக்கோங்க லாஸ்ட் வரைக்கும். செலக்டர் வந்து ஏழை வச்சுக்கோங்க. லென்த்து வந்து டூக்கும் த்ரீக்கும் இடையில வச்சுக்கோங்க. ஃபுட்டு வந்து ஓவர்லாக் ஃபுட்டுன்னு உங்களுக்கு தனியாக இருக்கும், அதை யூஸ் பண்ணணும். இதுக்கு ரவுண்டு ஓவர்லாக் போடுறது எப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கேன். இப்போ நார்மல் ஓவர்லாக் மட்டும் பாருங்கள்.
இது வந்து நீங்கள் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வேஷ்டியில் வந்து இந்த ஓவர்லாக் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி துப்பட்டாவில் இந்த ஓவர்லாக் யூஸ் பண்ணலாம். அடுத்து சேரீயில், பூனம் சேரீயில் இந்த ஓவர்லாக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைகளுடைய ட்ரெஸ்ஸில் சைடில் ப்ளவுஸுடைய சைடில் நூலெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வரும் இல்லையா, அதில் இந்த ஓவர்லாக் போட்டாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஓவர்லாக் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு இல்லையா ஓவர்லாக்கு. நீங்களும் இந்த மிஷின் வாங்கினீங்க அப்படின்னா இதெல்லாம் போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் Subscribe பண்ணுங்கள். Thank you.